Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா, காலையில் பசங்களுக்கு டிஃபனு, பசங்களுக்கு லன்ச் பாக்ஸு, நம்மளுக்கு மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் சூப்பரான ஆஃபர் போயிட்டுருக்கு. என்ன ஆஃபர்னா, சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுட்ரு, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு, நிலங்கு மாவு, தாளிப்பு வடகம், கருவேப்பிலை இட்லி பொடி, புளிசாதம் பவுடர், தூதுவளை இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி, பூண்டு இட்லி பொடி, கொள்ளு இட்லி பொடி, முருங்கைக்கீரை இட்லி பொடி, தூதுவளை இட்லி பொடி, வெள்ளாரை இட்லி பொடி, அதுக்கப்புறம் பிரண்டை இட்லி பொடி இருக்குது. எல்லாமே நம்ம கருப்பு உளுந்தில் தான் செய்கிறோம். அதே போல் நம்ம இட்லி பொடியில் எதுலேயுமே வந்து பூண்டு சேர்க்கலாம். அதனால பூண்டு பொடி தனியாக ரெடி பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை நீங்கள் வாங்கி வாங்கி சாப்பிட்லாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு டிஃபனு, லன்ச் பாக்ஸு, நம்மளுக்கு லஞ்சு தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோன்னா, பசங்களுக்கு வந்து டிஃபன் வந்து ராகி சேமியா நல்லா கொஞ்சம் தண்ணியில் போட்டு எடுத்து ஒரு துணியில் வண்டு கட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் சாஃப்டாக வரும், இல்லைன்னா முள் முள்ளாக இருக்கும். அப்புறம் பசங்களுக்கு வந்து முருங்கீரை பொடி இருக்குது பாருங்கள், நம்ம பொடி, அதில் சாதம் கிளறிட்டு கருணக்கிழங்கு தொட்டுக்க அரிஞ்சு வச்சுருக்கேன், வறுத்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா சண்டேவும் அமாவாசை, நம்ம வந்து சாம்பார் வைக்கணும். பாசிப்பயிரை நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். பாசிப்பயிர் குழம்பு நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு வைக்க போகிறோம். இதுக்கு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எது வேணால் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் வியாழக்கிழமை தான் கத்திரிக்காய், தட்டைப்பயிறு, அப்புறம் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு செஞ்சனால 100 கிராம் இந்த பயிரை எடுத்திருக்கேன். காய் ஏதாச்சும் போட்டு செய்கிறேன்னா ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூனுமே போதும். வறுத்துட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இந்த பக்கம் வந்து உலக்கி தண்ணி காயுது, இன்னும் அரிசி கழுவி போடல. ஓகேவா?
இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வந்தாச்சு, 6 மணிக்கே வந்தாச்சு. ஏன்னா வெங்காயம் எல்லாம் உரிக்கணும். எப்படி எந்திரிச்சாலும் லேட் ஆகிடுது. கட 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 கடன்னு விடிஞ்சிருது. டைம் போகிறதும் தெரியல, விடியறதும் தெரியல. உப்பு போட்டுக்கலாம். லலிதா சரஸ்வதி நாமம் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு, ரொம்ப நல்லா இருக்கும். அது கேட்கவே அவ்வளோ ஒரு சாந்தமாக இருக்கும். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு, விளக்கு ஏற்றிட்டு வர்றதுக்கு மணி 5:30 ஆயிடுச்சு. ஒரு கால் அவர் கூட உட்காரல இன்னைக்கு. வந்து ராகியை ஊற போட்டு, அரிசியை ஊற போட்டு, கருணக்கிழங்கை கட் பண்ணி ஒரு ஒரு வேலை செய்யறதுக்கே மணி 6 ஆயிடுச்சு. சரி, இதுக்கப்புறம் உட்காந்தானா டைம் ஆகிடும். அதனால் வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா வறுக்கணுமா, வெங்காயம் தக்காளி வேறு வதக்கணுமா, இன்னும் உரிக்கல, எதுவுமே உரிக்காமையே வச்சுருக்கேன். சரி, சின்ன சின்ன வேலையெல்லாம் ஸ்டவ் காலியாக இருக்கும் போதே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணியில் வடிகட்டி வச்சுருக்கேன் ராகியை. கொஞ்சம் ஊறினா தான் சாஃப்டாக இருக்கும். நான் இது வரைக்கும் அணிலில் வாங்கினதே கிடையாது ராகி. இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு, அது எப்படி இருக்கும்னு தெரியல. நான் வேறு சேமியா தான் வாங்குவேன், அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா கூட ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, நல்லாயிருக்கும். இது எப்படின்னு தெரியல, விளம்பரம்லாம் கிடையாது, என் கை பக்குவத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து வறுக்கணும் மணம் வர வரைக்கும். காலையில் எழுந்திரிச்சு எப்பயும் போல் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றியாச்சு. இன்றைக்கி விளக்கு ஏற்றும் போது மணி 5 ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி பெரும்பாலும் வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக வந்து பூ வந்து மாற்றுற மாரி பண்ணிடுவேன். மித்த நேரத்தில் கூட எனக்கு 4 கிழமை வந்தால் மாற்றுவேன். டெய்லியுமே கோயிலுக்கு போனால் பூ வாங்காமல் வரமாட்டேன். ஒரு 10 ரூபாய்க்கு அந்த ரெட் கலர் ரோஸாச்சும் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே பூ இல்லாமல் இருக்காது. அதேமாதிரி பாலும் இல்லாமல் நான் வைக்க மாட்டேன். நைட்டு எப்படியாச்சும் ஒரு கிளாஸ் பாலாச்சு வச்சிடுவேன். அதெல்லாம் வைக்கணும். அதேமாரி ஒரு கைப்பிடி சாதம் சாதமும் இருக்கணும். நம்ம இப்போ ஆல்ரெடி வந்து பழையது சாப்பிட்றதுனால ஒரு குண்டா சாதமே இருக்குது. அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சமையல் கட்டில் மூலையில் ஒரு இடத்துல ஒரு கிளாஸில் தண்ணி வச்சுருவாங்க. செம்மையாக வேர்க்குது பாருங்கள். அந்த துணியை வச்சு வச்சு தொடச்சிக்கிட்டே வேலை செய்யறது. அது தொடச்சாதான் நல்லா இருக்குது, இல்லைன்னா அப்படியே கச கச கசன்னு ஆகிடுது. பாருங்கள், கலர் வந்துருச்சு. இதுவே போதும். ஓகேவா? கருணக்கிழங்கு வேகட்டும், உலக்கி தண்ணி காயட்டும். நான் அதுக்குள்ளேயே வெங்காயத்தை உரிச்சிட்டு வந்துடுறேன். இன்றைக்கி கருணக்கிழங்கு வறுவல், அவரைக்காய் இருக்குது. அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு அப்பளம் வறுத்துக்கலாம். அழகாக முருகருக்கு அரளி வாங்கிட்டு வந்து ஒரு முழமாக வாங்கினா 30 ரூபா, 35 ரூபா. 20 ரூபாய்க்கு உதிரி ஆனால் கட்டுறதுக்கு தான் எனக்கு நேரம் இல்லை. உதிரி வாங்கிட்டு வந்தேன். கரெக்டாக 2.5 முழம் வந்துச்சு. நல்லா தாராளமாக வாராகிக்கு முருகருக்கு போட்டேன். கட்டுறதுக்கு தான் இதுவாக இருக்குது. நேற்று 30 ரூபான்னு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். சரி கட்டணும், அது அமாவாசை அன்னைக்கு கட்டிக்கலாம். அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லை, அப்போனா சனிக்கிழமையே கட்டி வச்சிடணும். நாம கட்டி வைக்கணும். முன்னெல்லாம் வாங்கி எனக்கு இந்த முழுசாக கட்டி வாங்கிறதோட நானாக கட்டி போட்டேன்னா எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் தலைக்கே. ஏன்னா எங்கள் அம்மா அப்படி தான் கோயம்பேடில் வியாபாரத்துக்கு போகிறாங்கல்ல, அவங்க நிறைய நிறைய வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஃப்ரிட்ஜு இருக்காது, சாமிக்கு கட்டி கட்டி போடுவாங்க. தலைக்கும் நிறைய கட்டி தான் வைப்பாங்க. அதனால் அந்த பழக்கத்துலேயே எங்களுக்கு இந்த கட்டி வாங்கினா நிறைவாக இருக்காது. வாங்கி கட்டிக்கிட்டேன்னா நான் நல்லாயிருக்கும். அந்தமாரி நான்லாம் வாங்கி தான் கட்டுவேன். எனக்கு வாரத்தில் அரை கிலோ பூ தலைக்கு மொத்தமே வாங்கிட்டு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வைப்பேன். முன்னெல்லாம் நிறைய வைப்பேன். இப்போ நல்லா முடி கொட்டுது. கொஞ்சம் கொஞ்சம் சாஸ்திரத்துக்கு வாசனை பூ வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சுப்பேன். அரை கிலோ முல்லை வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வளோ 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 வச்சுப்பேன். தலை குளிக்கிற அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுப்பேன். இப்போ நம்மளுக்கு கட்ட நேரம் கிடையாது. ஒரு பக்கம் டெய்லரிங்கு, கொஞ்சம் டெய்லரிங்க்கு இப்போ வந்து டைமே கிடைக்க மாட்டுது. ஆனால் ரெகுலராக கொடுக்குறவங்க கிட்ட நம்ம தைக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. இட்லி பொடி வேலை ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. எல்லாமே நான் தான் செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சம் இடம் வேறு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. அதனால் கொஞ்சம் நாளைக்கு நம்ம இப்படியே வச்சு ஓட்டிகிட்டு கொஞ்சம் டெவலப் ஆனோன்னே இடம் பார்க்கணும். சுத்தமாக எல்லா வேலையும் ஒரே வீட்டில் செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை தூக்கி அதில் வைக்கிறது, அதை தூக்கி இதில் வைக்கிறது பெரிய இதுவாக இருக்குது. இது ஒரு வேறு பிளேட்டில் மாற்றிடலாம், ரொம்ப வறுபடுது. நான் அதுக்குள்ளே வெங்காயமும் உரிச்சிட்டு வந்துடுறேன்.
இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் ராகி சேமியாவுக்கு. நம்ம வெங்காயம் உரிக்கிறதுக்குள்ளே அப்படியே சிம்மில் வச்சேன்னா தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் இட்லியும் சரி எது அவிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி உதிரியாக இருந்தால் தான் வெந்து வரும்போது நல்லாயிருக்கும். சரி, இதுக்கு மேலேயே ஒரு மூடி போட்டுடலாம். ஏன்னா தண்ணி பட்டுச்சுன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாரி இருக்கும். நல்லா தண்ணி வந்து மலர்ந்துட்ட பிறகு நம்ம வைக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ இதை ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு தான் பொடி பண்ணணும். ஒரு 80% வந்து பொடி பண்ணிக்கணும். இப்போ நம்மளுக்கு கருணக்கிழங்கு வெந்துருச்சு, வடிகட்டிக்கலாம். ஆறின பிறகு அப்படியே மிளகாத்தூள் தடவி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ ராகி சேமியா வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். வெந்துட்டுருக்கோம், நல்லா மணமாக இருக்குது. வெந்துடுச்சு பாருங்கள். அப்படியே ஆற வச்சு ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிட்டோன்னா நல்லா பல பல பலன்னு வந்துடும். சாதம் கொஞ்சம் வேகணும், கொஞ்சம் தான் வேகணும். ஏன்னா கொஞ்சம் வித விதையாக வடித்தா தான் சாதம் மிக்ஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், மத்தியானத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி குழம்புக்கு வதக்கிக்கலாம். நல்லா நாட்டுக்கோழி குழம்பு ஸ்டைலில் வைக்க போகிறோம், சூப்பராக இருக்கும். வதக்கிடலாம் ஃபஸ்ட்டு. நம்ம கொஞ்சம் சோம்பு, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், அது கூடயே ஒரு கட்டி பூண்டு, தேங்காய் வேணுன்னா நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றுனாலும் நல்லாயிருக்கும். தேங்காவை நல்லா வறுத்துடணும். வெறும் சட்டியில் போட்டு வறுத்துட்டு மிளகாத்தூள் ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ நம்ம அது போல் வைக்கிறது இல்லை. வெங்காயம் தக்காளி அது கூட மிளகாத்தூளை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே அரைச்சிட்டு வந்துடணும். அதுதான் வேலை. இப்போ இது கூடயே கருவேப்பிலை ஒரு 2 தக்காளி பாருங்க, ஒரு அரை தக்காளியை கட் பண்ணாமே வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுக்க போனானா அப்படியே விட்டுட்டேன்.
கொஞ்சம் மேட்ச் ஆகட்டும். தக்காளி கொஞ்சம் குழஞ்சி வரணும். அதுக்கு மூடி வச்சாதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சாதத்தை பார்த்துடலாம். சாதம் வெந்துருச்சு, வடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாரி 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரம் இப்போ தான் அரைச்சோம்ல, சிம்மில் வச்சு ஒரு 2 செகண்டு வதக்கி எடுத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து வெங்காயம் தக்காளியை ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், பச்சை பயிரை நம்ம வறுத்தோம்ல, அதை வந்து பொடி பண்ணியிருக்கேன். இப்போ வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வேகிறதுக்குள்ளே நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி வந்து ஆறிடும். அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ஓகேவா? மூடி வச்சிடலாம். இப்போ ஆறினோன்னே நம்ம அரைச்சிக்கலாம். நான் வந்து கருணக்கிழங்கு மசாலா தடவி வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் காலியாக இருந்ததுன்னா நம்ம கருணக்கிழங்கையும் வறுத்துக்கலாம். இதில் தேங்காய் ஏலக்காய் போட்டிருக்கேன். சர்க்கரையும் நுணுக்கி போட்டுக்கலாம். நான் அவசரப்பட்டு வந்து இதை அரைச்சிட்டேன்னா அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அதனால் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நாகமாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டா ஈஸியாக இருக்கும். பசங்கள்லாம் வந்து சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ நெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. பசங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். ஓகேவா? கொடுத்துடலாமா? கருணக்கிழங்கு மசாலா தண்ணி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். மணி 7 ஆயிடுச்சு. அதனால் ஸ்டவ்வு காலியாக இருக்கும் போது செஞ்சிடலாம். ரோஸ்ட் ஆகட்டும். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை அப்படியே இதில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இதுலேயே குழம்பு வந்து நல்லா திக்காக வந்துடும் உங்களுக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வாணலியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி திட்டமாக எவ்வளோ வேணுமோ கலக்கி ஊற்றிக்கோங்க. ஓகேவா? கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிரை வறுத்து பொடி பண்ணி போட்டிருக்கோம். அதனால் குழம்பு வந்து நல்லா திக்கு வரும் உங்களுக்கு. நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் இல்லைன்னா புளி தண்ணி, இல்லைன்னா லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். முதல்ல கொதிக்கிட்டோம். நல்லாயிருக்கும் அந்த குழம்பு சூப்பராக. லாஸ்ட்டு ஸ்டவ்வில் குழம்பு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து முருங்கீரை இட்லி பொடியை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் உங்கள் விருப்ப டேஸ்ட்டுக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். நெய் கூட ஊற்றிக்கலாம். ஓகேவா? தேங்காய் எண்ணெய் ஊற்றி எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க, அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா. வேணும்னா நீங்கள் கிள்ளி போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி பொடி வந்து இட்லி தோசைக்கு தான் வச்சு சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. இந்தமாரி சாதத்தில் நான் பசங்களுக்கு ஸ்கூலுக்குனால தாளித்து கொடுக்குறேன். நம்ம அவசர நேரத்தில் என்ன பண்ணணும், சூடாக சாதம் வடிச்சிட்டு நல்லெண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் இந்தமாரி ஊற்றி உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயில் ஊற்றிட்டு சாப்பிட்டிங்கன்னா பொடியை போட்டு செம்மையாக இருக்கும். இந்த பொடிங்கெல்லாம் முக்கால்வாசி என் பசங்களுக்கோசமே ஸ்கூலுக்கு போகும்போது ரெடி பண்ணுமே, அதுக்காகவே நான் பண்ணது. செம்ம சூப்பராக இருக்கும். ஏன்னா அம்மா வந்து வெள்ளாரக்கீரையில் பண்ணுவாங்க. வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இந்த தாளிப்பை ஆற வச்சுடுங்க. வறுத்துட்டு வெள்ளாரக்கீரை அம்மா இட்லி பொடி ரெடி பண்ணுவாங்க பாருங்கள். அப்போ வந்து இதுமாரி தான் தாளிப்பு போட்டு அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சாதம் வேக போட்டிருக்கேன். கருணக்கிழங்கு ஒரு பேட்ச் வறுத்து எடுத்தாச்சு. இன்னொரு பேட்ச் இந்த கடாய் காலியானோடனே தாளித்து கொட்டிக்கலாம், இல்லைன்னா வேறு வானிலையில் கொட்டிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும்.
இப்போ வந்து சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து கொஞ்சம் குழைய வைக்காமல் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணுற சாதத்துக்கெலாம் நான் ஒவ்வொரு வீடியோவுக்கும் சொல்கிறது அதுதான். கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம இட்லி பொடியில் உப்பு இருக்கும், நான் திட்டமாக சேர்த்துருப்பேன். எப்படின்னா தோசை இட்லிக்கெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். சாதம்லாம் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் உப்பு வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா சாதம் நிறைய பேர் வந்து உப்பு போட்டு வடிப்பீங்க. இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை இட்லி பொடி இதை தான் இப்போ நான் சேர்க்க போகிறேன். ஓகேவா? நான் தனியாக வேறு எடுத்து வச்சுருக்கேன் பொடி, அதை சேர்த்துக்கலாம். நம்ம இட்லி பொடி பாருங்கள், சூப்பராக சீல் போட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், வாட்ஸ்அப் நம்பரு, ஆர்டர் பண்ணிக்கோங்க. 25ஆம் தேதியோட உங்களுக்கு ஆஃபர் முடியுது. யாருனாச்சும் புக் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி பொடியை சேர்த்துக்கலாம். ஓகேவா? அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு கட்டிட வேண்டியதுதான். சாதம் பார்த்திங்களா, இது போல் இருக்கணும். அப்போ தான் வந்து மிக்ஸ் பண்ணுற சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். நம்ம பசங்களுக்கு கட்டி கொடுக்கும் போதும் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. பவுட்ரு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நம்மளோட முருங்கைக்கீரை பொடி சாதம். வந்து குழம்புக்கு தாளிப்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு. ஓகேவா? கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே 2 காஞ்ச மிளகாய், நல்லா கடுகு பொரியட்டும், கருவேப்பிலை. ஓகேவா? இப்போ குழம்புல சேர்த்துடலாம். குழம்பு பாருங்கள், நல்லா திக்காக இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா திக்காக இருக்குது. அதுக்கு தான் தண்ணி கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்கண்ண. ஏன்னா பச்சை பயிரை நம்ம வந்து வறுத்துட்டு அரைச்சி போட்டிருக்கனால திக்கு வரும் உங்களுக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா தாளிப்பு போட்டிருக்கோம்ல, அப்படியே ஒரு கொதி வந்து கொதிச்சாதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு, சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொதிக்கிட்டோம் பாருங்கள், கொதிக்குது. கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி. குழம்பு சூப்பராக பச்சை பயிறு குழம்பு ரெடி. ஓகேவா? பசங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு வந்துடுறேன், டைம் ஆயிடுச்சு. சாப்பாடு கட்டியாச்சு, பசங்களுக்கு கொடுத்துடலாம். முருங்கீரை இட்லி பொடி சாதம், அதுக்கப்புறம் வந்து கருணக்கிழங்கு, ஸ்நாக்ஸுக்கு வந்து எள்ளு உருண்டை கொடுத்துருக்கேன். பசங்களை அனுப்பிச்சிடலாம். தக்காளி ரசம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் அப்பளத்துக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அப்பளம் பொரிச்சிட்டு அப்படியே வந்து நம்ம அவரைக்காவை பொரியல் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் காயாமல் போட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி ஒன்று குத்துற மாரி பொரிஞ்சு வரும். அதுக்கு தான் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே நம்ம வேலையை கூட ஈஸியாக முடிச்சிடலாம் போல இருக்கா. அவங்கள கிளம்புறதுக்குள்ளே ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு அமக்கலம் பண்ணிக்கிட்டு டைம் ஆகிடுது. நம்மளுக்கும் வேலை முடிஞ்சிருச்சு. பொரியல் பண்ணிவிட்டு மதிய சமையல் எடுத்துகிட்டு அவ்வளோதான், கோயிலுக்கு கிளம்பிடுவேன். சிவன் கோயில் டெய்லியுமே போவோம்ல, அந்த கோயிலுக்கு. இந்த பக்கம் டீக்கு பால் வச்சுருக்கேன், நல்லா திக்காக இருக்குது அந்த பால். அதனால் அப்படியே பட்டு பட்டு பட்டுந்து. அவரைக்காய்க்கு சிம்பிளாக ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு கொஞ்சம் தேங்காய் துருவலை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து சீரகம், கடுகு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அதோட அவரைக்காய். உப்பு பொரியல் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், வெந்து வரட்டும். ரசமும் மலர போகுது இந்த சைடு. அதுக்குள்ளே நான் காப்பியை போட்டு குடிச்சிட்டு வரேன். ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம், அவரைக்காவையும் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வெந்துட்டுருக்கோம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அப்படியே வந்து தேங்காய் துருவல் கொஞ்சோண்டு எடுத்து வச்சேன், ஏலக்காய் போடாமல், அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை பயிர் குழம்புக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த குழம்பு கொஞ்சம் காரமாக இருக்குமா, இந்த பொரியல் தேங்காய் துருவல் போட்டிருக்கனால நல்லாயிருக்கும்.
கருணக்கிழங்கு இருக்குது. பீட்ரூட் எடுத்து வச்சேன் பொரியல் பண்ணலான்ட்டு. கருணக்கிழங்கும் இருக்குது. சரி, இருக்கிறது அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, மத்தியானத்துக்கு கருணக்கிழங்கு வச்சோன்னு வச்சுக்கோங்க, வந்து அவரைக்காய் பொரியல் தொட்டுக்கெல்லாம் சாப்பிட மாட்டானுங்க. பெரும்பாலும் இப்போ வந்து சாப்பிட்றது இல்லை. வந்தவொடனே கொஞ்ச நேரம் விளையாடுவானுங்களா, அதோட ஹிந்தி டியூஷனுக்கு போயிடுவானுங்க. அதனால் டைம் கிடையாது, சாப்பிட மாட்றானுங்க. நிறைய தண்ணி குடிச்சிட்டேன், நான் தண்ணி குடிச்சிட்டேன்னு பெரியவன்லாம் அதே தான் சொல்கிறான். அவ்வளோதான். இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவரைக்காவும் ரெடி ஆயிடுச்சு.